என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். தியானம்னு ஒன்று சொல்றோம் இல்லையா, அடிக்கடி தியானம் தியானம் தியானம். இந்த தியானம்ன்றது பேசாத ஆளே கிடையாது. தியானம்ன்றது எல்லாமே இப்போ அழகா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா தியானத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ நான் ஏன் இந்த தியானத்தை பத்தி பேச வரேன்னா, இதுல மேட்டர் இருக்கு. தியானம்ன்றது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் தான் நாங்கள் கேட்டிருக்கோமே, இனிமேல் புரிஞ்சுக்க என்ன இருக்கு, நீ வேற புதுசாக சொல்லிக் கொடுக்க போறியான்னா புதுசாக சொல்லிக் கொடுக்கறது எதுவும் கிடையாது, இருக்கிறதா எல்லாரும் சொன்னதுதான். அதை நான் வேற ஒரு பரிணாமத்தில் சொல்ல போறேன். தியானம் என்பது தியானித்தல், நம்மை நாமே கவனித்தல், நமக்குள் அடங்குதல், நம்ம நமக்கு நமக்கு உள்ள போறது, இந்த மாதிரி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் தியானம்ன்ற அந்த சமஸ்கிருத வார்த்தைக்கு. ஸோ இதை ஏன் பண்ணணும், எதற்காக பண்ணணும்? இப்போ உதாரணத்துக்கு ஒரு இசையை கேட்கிறோம். இசையை கேட்கும் பொழுது அந்த இசையில மெய் மறந்து நம்ம மனசு உருகி அந்த இசையை கேட்கும்போது அந்த இசையை தாண்டி நம்ம போயிடணும். அப்பதான் அந்த இசையை நம்ம ரசிக்கிறோம்னு அர்த்தம். ஆனா அந்த இசைக்குள்ளேயே லயிச்சுக்கிட்டு வேற எந்த மாற்றமும் நமக்குள்ள வரலன்னா நிச்சயமாவே நம்ம அதை ரசனையா கேட்கலன்னு தான் அர்த்தம். ஒரு வித்தையை கத்துக்கிறோம்னா அந்த வித்தையில சித்து பெறணும்னா அந்த வித்தைக்குள்ள நம்ம ஐக்கியமாகி ஒண்ணும் இல்லாம கரையணும். இந்த கரைதல் தான் தியானம் செய்யுது. உதாரணத்துக்கு இன்னைக்கு என்ன காரணம்னா பாத்தீங்கன்னா, தியானம் தியானம் நான் தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உண்மையாவே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் தியானம் செய்யறேன்னு சொல்றவங்கள தயவு செய்து நம்பாதீங்க. அவங்களால உங்களுக்கு எந்த விஷயத்திலையும் உதவ முடியாது. தியானம் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றவங்க எல் யாரையுமே நம்பாதீங்க. தியானம் கத்து கொடுக்கறேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களையும் நம்பாதீங்க. தியானத்தை பத்தி பெருசா பேசுறாங்க பாத்தீங்களா, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து, அவங்களையும் நம்பாதீங்க. தியானம் என்பது கரைந்து விடுதல். உங்களை கரைத்தால் மட்டும்தான் அது தியானமாக முடியும். நான் தியானம் செய்யறன்றது ஒழிந்து நீங்கள் தியானத்தில் கரைந்து விட வேண்டும். நான் நீ என்கிற பேதம் கரைந்து விட வேண்டும். இதுதான் தியானத்துடைய வெற்றி. இப்போ இன்னைக்கு கோயில்ல பாத்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றாங்க. இன்னைக்கு எல்லாமே ஃபேஷன் ஆகி போச்சு. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கேன், சிவராத்திரி விரதம் இருக்கேன், நான் கோயிலுக்கு போறேன், விஷ்ணு கோயிலில் பரமபத வாசல் திறந்துடுறாங்க, அதுக்குள்ள நுழைஞ்சிட்டேன், எனக்கு பரமபதம் கிடைச்சோம். கிடையாது. அதெல்லாம் வந்து ஒரு குறியீடு, ஆன்மீக குறியீடுகள். அது அது நிறைநிலையை நோக்கி செல்வதல்ல. ஆனால் நிறைநிலை நோக்கி செல்வதற்கு உங்களுக்கு வழிகாட்டுவது தான் காட்டுதல் தான் அதெல்லாம். பெரியவங்க எல்லாமே குறியீடுகள் தான் பண்ணாங்க. ஏன்னா குறியீடுகள்ல ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்க அதுல பழக ஆரம்பிக்கணும். இப்ப சைக்கிள் ஓட்டுற ஒரு புதுசா சைக்கிள் கத்துக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல அதை ஏறி அது என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபெடல் பண்ணி ஒருத்தர் பிடிச்சி அதை கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை கீழே விழுந்து எழுந்து அதுக்கப்புறம் அதில் டிராவல் பண்ண ஆரம்பித்த பிறகுதான் அந்த சைக்கிளோட நுணுக்கம் புரியும். அப்போ அவன் நினைச்சாலும் அவனால கீழே விழ முடியாது. அவன் அந்த பாதையில கரெக்டா நேராவா போயிட்டு இருப்பான். அது போலதாங்க தியானம். தியானம் என்பது உங்களை கொண்டு போய் சேர்ப்பது, கரைப்பது.
ஸோ கோயிலில் அந்த குறியீடுகளை நமக்கு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, நமக்கு மனம் பக்குவமாகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. நீ பூஜை செய், காலையில் எழுந்து கோயிலுக்கு போ, கடவுளை வணங்கு, பெரியவங்களுக்கு மரியாதை செய், இதெல்லாம் நீ செஞ்சினா உண்மையிலேயே உனக்கு பெரிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்னு சொல்ற குறியீடுகள் தான் அதெல்லாம். பெரிய விஷயங்கள்னா வேற எதுவுமே கிடையாது. பரமபத வாசல்னா என்ன? இப்போ சாதாரணமாக நம்ம தியானத்தில் அடைந்து போ தியானத்திலேயே அமிழ்ந்து போகும் பொழுது நீ நான் என்கிற பேதம் கரைஞ்சிருச்சா அந்த பரமபத வாசலை காட்டுறதுக்கும் உங்களுக்கு யாரும் கிடையாது. ஏன்னா நீங்க அங்க இல்லை, நீங்க தேடி போற பொருளும் உங்களுக்கு கிடையாது. நான் கடவுளை நோக்கி தியானம் செய்கிறேன், கடவுள் யாருன்னு தெரிஞ்சாதானே அவரை நோக்கி தியானம் செய்ய முடியும். ஆனால் நாம் ஒரு சிலையை வழிபட்டு இந்த சிலை தான் கடவுள் என்று நினைத்து அதை நோக்கி தியானம் செய்யும் பொழுது ஒரு நாள் உங்களுக்கு பக்குவம் வரும் என்பதற்காக தான் கோயில்களில் சிலைகள் இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு விஞ்ஞானம், அது ஒரு பார்ட் அப்படியே இருக்கட்டும். இது உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதையை பார்ப்போம். அதாவது ஒரு வில்விதையில சிறந்தவன் ஒரு அரசவைக்கு போவான். நான் தான் இந்த ஊர்லயே சிறந்தவன், உங்க எல்லாருக்கும் தெரியும்னுவான். அரசருக்கும் அது தெரியும். ஆமா, இவர் கண்ணை மூடிக்கிட்டே பறவை அடிப்பாரு, இந்த ஓசையை கேட்டுக்கிட்டே எல்லாத்தையும் செய்வாரு, இவர் மிக சிறந்த வில்வித்தர் வில்வித்தை வீரர், அதனால இவரை வரவேற்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா மரியாதைலாம் பண்ணும்போது அவன் ஒரே ஒரு சொல்லுவான், அந்த மரியாதைலாம் இருக்கட்டும், என் கூட சண்டை போட உங்க நாட்டில் யாராவது இருக்காங்களா? என்னை போல வில்வித்தை வீரர்கள் இருக்காங்களா? இருந்தா காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னும் பொழுது யாருமே அந்த மாதிரி கிடையாது. அப்போ ஒரு வயசானவர் அங்க இருப்பாரு. அரசருடைய அப்பாவெல்லாம் அப்பாவுக்கெல்லாம் வேலைக்காரராக இருந்தவர். அவர் சொல்வார், தம்பி நான் ஒரு ஒரு இது சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த ஆளை நான் பேசிக்கிறேன், டீல் பண்ணிக்கிறேன், நீங்க எதுவும் பேச வேண்டாம், அவமரியாதை பட வேண்டாம், நான் டீல் பண்ணிக்கிறேன்னு. சரிங்க, நீங்க சொல்றதுக்கு நாங்க ஒத்துக்கிறோம், ஆனா நான் சொல்ற ஆளை போய் நீங்க பார்த்து அவரை ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் என்னை விட வயசானவர் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலை இதில் ஏதோ ஒரு அட்ரஸ் கொடுப்பாரு, போவாரு. அந்த கிழவனுடைய குகைக்கு போய் பார்க்கும் பொழுது அங்கே எந்த வில்லும் இருக்காது. என்னடா இந்த ஆளை போய் வில் வித்தைக்காரனை சொல்லி கூட்டிட்டு என்னை இங்கே அனு அனுப்பியிருக்காங்க, இவன் கூட போய் நான் என்னத்தை சண்டை போடுறதுன்னும் போது இவனை பார்த்த உடனே அந்த வயசானவர் சிரிப்பாரு. டேய், என்னத்துக்குடா வந்த? இந்த மாதிரி நான் உங்க கூட வில்வித்தை பயிற்சி பண்ணணும், சண்டை போடணும், ஏ நீங்கள் என்னை ஜெயிக்கணும், இதெல்லாம் இதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது, சரி முதல்ல வா அப்படின்னு சொல்லி போவார். கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு பெரிய பாறை ஒன்று நுணுக்கமாக இருக்கும், அதுக்கு கீழே பெரிய பள்ளத்தாக்கு, அது நாலாயிரம் அடியா ஆறாயிரம் அடியாலாம் தெரியாது, விழுந்தா எலும்பு கூட தேராது. அந்த மாதிரி பள்ளத்தாக்குல போய் நின்று ஒத்த காலில் நிற்பாருங்க. இவனுக்கு வா, ஏன் அங்கேயே நிற்கிற, இங்கே தான் நம்ம சண்டை போட வேண்டிய இடம், வா வா வான்னும் போது இவனுக்கு பயம் எடுத்துரும். ஏன் இந்த மனுஷன் இங்க வந்து நிற்கிறாரு எப்படி அப்படின்னும் போது அவனால முடியாது. இல்லைங்க நான் வரலங்க, நான் உடனே மேலே ஒரு ஒம்பது பறவை போகும், கரெக்டாக ஒம்போதோ பத்தோ, சும்மா ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். அதை வெறும் பார்வையாக பார்ப்பாரு, அந்த பொத்த பறவையெல்லாம் பொத்து பொத்து பொத்துன்னு கீழே விழும்.
ஐயா உங்ககிட்ட நான் சரணடைஞ்சிட்டேன் அப்படின்னும் பொழுது வருவார். வில் வித்தைன்னா என்ன நினைச்ச நீ? இப்ப கத்துக்குட்டி தான். வில் வித்தைன்றது அப்படி கிடையாது. வில் ஒரு வித்தையை கற்றுக்கொள்ளும் பொழுது அதில் நாம் கரைவது தான். அது அது நம்ம விட்டு போய்விடும். ஆனால் சகல, இப்ப நான் சைக்கிள் ஓட்டுறத சொன்னேன், நீங்க அதுக்கப்புறம் பிடிக்கிறதுக்கு யாரும் தேவையில்லை, ஒன்றும் தெரியல, நீங்களா நினைச்சாலும் விழ முடியாது. நீங்க சைக்கிள் ஓட்டும் போது அந்த மாதிரி பழகுறீங்க பாத்தீங்களா, அது போல தான் ஒவ்வொரு பயிற்சிகளும்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லுவார். ஸோ நீ ஆழ்ந்து போய்விட வேண்டும். இதுதாங்க இந்த கதையை எதுக்கு சொன்னோம்னா, நாம் தியானத்தில் ஆழ்ந்து போக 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 தியானம் என்பது அங்கு இல்லை. ஏன்னா செய்பவன் நீங்கள் தான், ஆனா தியானம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். ஒரு கட்டத்துல அந்த உங்களையே கவனிக்க கவனிக்க, உங்களுடைய இருப்பு உணர்வை கவனிக்க கவனிக்க, கவனிப்பவன் கவனிக்கப்படும் பொருளோடு கரைந்து விடுகிறான். கவனிக்கப்படும் பொருள் எது? நீங்கள் தான். அதாவது நீங்கள் என்றால் மனதை சொல்லவில்லை, நீங்கள் எதை கவனிக்கிறீர்களோ அதுதான் உண்மையான நீங்கள். அதோடு உங்கள் மனது கரைந்து விடுவதால் அங்கு பேசுபவன் எவனும் இல்லை, யாருமே கிடையாது, ஒருத்தரும் கிடையாது. அங்க இருப்பு மட்டும்தான் இருக்கும். அதுதான் நிறைநிலை. அதை நோக்கி தான் நம் தியானங்கள் கொண்டு செல்லும். இப்படிப்பட்ட தியானத்தை கற்றுக் கொடுப்பவர்களோடு நீங்கள் சமரசம் செய்து கொள்ளுங்கள். குண்டலினியை மூச்சை பிடிச்சி இப்படி இழுத்தா குண்டலினியை எழுப்பலாம். அதெல்லாம் குண்டலினியை எழுப்பலாங்க. குண்டலினினா என்ன? குண்டம். குண்டம் என்பது அதற்குள் பொருளை சேர்த்து வைப்பது சொல்லுவோம் இல்லையா, குண்டம். தவறாக கூட இருக்கலாம். சில பேர் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி நீ சொல்றது தவறுன்னு. என்னுடைய கருத்துப்படி குண்டலினி என்பது நம்மளுடைய மூலாதாரத்துக்கு கீழே இருப்பது. நம்முடைய ஆதியில் நாம் எங்கு இருந்தோமோ அங்கிருந்து இப்பொழுது வரை செய்து கொண்டிருக்கும் எல்லா பதிவுகளும் அங்கே இருக்குங்க. இதை எழுப்பும் பொழுது ஏன் எழுப்பணும் மேல? மூளைதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். இந்த உடல் இல்லை என்றால் நீங்கள் இறைவனையும் அடைய முடியாது. இதுதான் உண்மை. உங்களுடைய இருப்பை அடைய முடியாது. இந்த இருப்பை சுட்டி காட்டுவதே உங்களுடைய மூளைதான். இந்த மூளைதான் பிரதானம். இந்த மூளைதான் மனதாகவும் மாறுகிறது. இப்போ நீங்க இந்த குண்டலினி எழுப்பணும்னா ஏன் மூளைக்கு போகணுன்றோம்? இந்த மூளையில் மூளைதான் அதை பிரித்து நீங்கள் ஆதியில் இருப்பது எல்லாமே உங்களை உணர செய்யும். இந்த உடல் போயிடுச்சு, இந்த மூளை போயிடுச்சுன்னா நீங்க எதுவுமே கிடையாது. நீங்கள் இருப்போடு கரைந்து விடுவீர்கள். எல்லாமும் நீங்களாகி விடுவீர்கள். அந்த பக்குவத்தை வர வைக்கிறதுக்கு தான் குண்டலினி எழுப்புது. இந்த குண்டலினியை வந்து நீங்க மூச்சு பயிற்சியை பண்ணி அதை பண்ணி எழுப்புனா பைத்தியம் தான் பிடிக்கும், குழம்பிடுவோம். அதற்காக தான் பெரியவர்கள் முதலில் இந்த பாலபாடத்திலிருந்து ஆரம்பித்தார்கள். பக்தி மார்க்கம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. முதல்ல விசிஷ்டாத்வைதத்தை கொண்டு வந்தாங்க, குரு பக்தின்னு கொண்டு வந்தாங்க. ஒரு குருவை அடைந்து கொள். ஒரு லாரி ஓட்டனா ஒரு குரு வேணும்ல. நம்ம கிளீனரா இருந்தா தானே அந்த லாரியை ஓட்ட கத்துக்க முடியும். ஒரு டைரக்டர் ஆகணும்னா ஒரு அசிஸ்டண்டா போனா தானே நம்ம டைரக்டர் ஆக முடியும்.
ஒரு விமானியா போனாலும் கோ பைலட் ஆனால் தானே அந்த விமானத்தை இதுவாக பண்ண முடியும். ஸோ இது போல நாம கற்றுக்கொள்வதற்கு முதலில் நமக்கு ஒரு குரு தேவை. இந்த குரு தான் சொல்லுவான், இது படிப்போ, இப்படி நடந்தா இப்படி நடக்கும், இப்படி நடந்தா இப்படி நடக்கும். அதுக்கப்புறம் அதே குரு பக்தி மார்க்கம்ன்ற ஒரு விஷயத்தை க கற்றுக் கொடுத்த பிறகு நீங்கள் பக்தியில் திளைத்து துவைதத்திற்கு சென்று விடுவீர்கள். இந்த துவைதத்தில் செல்லும் பொழுது உங்களை யாரும் வழிநடத்த மாட்டார்கள். உங்களுடைய பக்தியே, உங்களுடைய இரண்டு தன்மை, அதாவது நீங்கள் கடவுள்ன்ற அந்த தன்மை இருக்கு தெரியுமா, இந்த தன்மையே உங்களை அத்வைதத்துக்கு கொண்டு விடும். என்ன சொல்லும் தெரியுமா? அத்வைதம்னா இரண்டற்ற தன்மை. டேய், கடவுளும் நீயும் வேற வேற இல்லை, நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், நீ தான்டா கடவுள்னு அந்த நிலைக்கு கொண்டு போய்விடும். ஆனா நீங்க கடவுளாயிட்ட பிறகு கடவுள் நீ தான்னு சொல்லிக்கிறதுக்கு நமக்கு மனசு கிடையாது. ஏன்னா மனம் யோசிக்காது, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது நீங்க இன்னொரு பொருள் இருந்தா தானே அதை பத்தி, இப்போ பணம் இருக்கு, வீடு இருக்கு, வாசல் இருக்கு, கார் இருக்கு, இதெல்லாம் இருந்ததுனால தானே அதை பத்தி நம்ம யோசிக்கிறோம். எதுவுமே இல்லாத போது, வெட்ட வெளியா இருக்கும் பொழுது யோசிப்பதற்கு என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. நாம் யோசிப்பவர்கள் அல்ல, நாம் நிறைநிலை அடைந்தவர்கள். யோசிப்பதற்கு நீ நான் என்கிற பேதம் அங்கு கிடையாது. வெட்ட வெளி, இதை தான் சொல்லுவாங்க. இதை தான் கடவுள் என்பார்கள். முதல்ல கடவுளை தியானம் பண்ணுன்னு சொல்லும் பொழுது நீங்க கேள்வி கேளுங்க, கடவுள் யாருன்னு உனக்கு தெரியுமா, எப்படி தியானம் பண்ணணும்னு தெரியுமா, அப்படி என்கிற கேள்வியை கேளுங்கள். அதனால் உங்களை நம்புங்கள், உங்களுக்குள் தான் குரு இருக்கிறான். உங்களுக்குள் இருக்கும் குருவை தூண்டுவதற்கு உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள், நான் யார் என்று. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.